ஹலோ ஆஸ்பரண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம இலக்கணத்தில் ஆகுபெயர் அப்படின்ற டாபிக் வந்து பார்க்க போகிறோம். லெசனாகவே வந்து பார்த்தா ஈஸியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து எடுத்திருக்கேன் இந்த பிடிஎஃப். இது பார்த்தீங்கன்னா 8th standard old Tamil புக்கில் வந்து இருக்கிற சிலபஸ் தான், அதுலேருந்து வந்து நான் எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு பாருங்கள் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு, இன்றைக்கி என்ன சிறப்பு நிகழ்ச்சி உண்டா அப்படின்னு ஆசிரியர் கேட்குறாரு. மாணவர் உடனே சொல்கிறார், மட்டை பந்து விளையாட்டில் இந்தியா வெற்றி பெற்றது தான் மகிழ்ச்சிக்கு காரணம் அப்படின்னு சொல்கிறாரு. மட்டை பந்துனா என்ன, கிரிக்கெட் விளையாட்டில் இந்தியா ஜெயிச்சிருச்சு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. உடனே ஆசிரியர் வந்து கேட்குறாரு, இந்தியா வந்து எந்த கண்டத்தில் இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. ஆசிய கண்டத்தில் இருக்குது அப்படின்னு வந்து நமக்கு தெரியும், இந்தியா வந்து ஆசிய கண்டத்தில் இருக்குது. சரி, இந்தியா மட்டைப்பந்து விளையாட்டில் ஜெயிச்சிருச்சு அப்படின்னு சொல்கிறாங்களே, இந்தியா நாடாக போய் விளையாண்டுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இல்லை, இந்தியா நாட்டில் இருக்கிற வீரர்கள் வந்து போய் விளையாண்டுருக்காங்க. ஆனால் அவங்க எதுக்குள்ளே இருக்காங்க? இந்தியாக்குள்ளே இருக்காங்க, இந்தியர்கள். ஸோ அதனால நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா இந்தியா ஜெயிச்சிருச்சு கிரிக்கெட்டில் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஓகேவா? இந்தியா வந்து ஆசிய கண்டத்தில் இருக்குது, இது ஒரு இடம். இந்த இடம் போய் வந்து என்னென்னா ஜெயிக்க முடியுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா முடியாது. இந்த இடத்துல இருக்கிற மனிதர்கள் போய் தான் வந்து என்னென்னா வெற்றி கொள்ள முடியும். அதுதான் வந்து சொல்கிறாங்க. இதில் வந்து ஆசிரியர் பார்த்தீங்கன்னா ரெண்டு சென்டென்ஸாக சொல்லியிருக்காரு பாருங்க. இந்தியா மட்டைப்பந்து விளையாட்டில் வெற்றி பெற்றது, இந்தியா ஆசிய கண்டத்தில் உள்ளது, ரெண்டும் சொல்லியிருக்காங்க. இந்தியா தான் ரெண்டு இடத்துலையுமே பார்த்தீங்கன்னா இந்தியான்ற வார்த்தை யூஸ் பண்ணியிருக்காங்க. பட் ரெண்டு இடத்துலையுமே ஒரே மீனிங்கா அப்படின்னு கேட்டால் இல்லை. இந்தியா மட்டைப்பந்து விளையாட்டில் வெற்றி பெற்றது, இதில் வந்து என்ன மீனிங்னா இந்தியாவில் இருக்க வீரர்கள் போய் ஜெயிச்சு வெற்றி அடைஞ்சிருக்காங்க அப்படின்னு மீனிங். இதுவே இந்தியா ஆசிய கண்டத்தில் உள்ளது அப்படின்னா என்ன அர்த்தம்? இந்தியான்ற பிளேஸ் எங்கே இருக்கா? ஏஷியன் காண்டினென்ட், ஆசியாவில் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? ரெண்டுத்துலையுமே வந்து என்னென்னா அந்த சொல் வந்திருந்தாலும் பொருள் வந்து வேறுபடுது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதை தான் ஆசிரியர் வந்து விளக்கியிருக்காரு பாருங்க. இந்தியா என்னும் சொல்லும் இரண்டாம் தொடரில் வல்ல இந்தியா என்ற சொல்லும் வந்து ஒரே பொருளை தருதா அப்படின்னு வந்து சிந்திக்க சொல்கிறாரு. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வீரர்களை குறிக்குது, இந்திய நாட்டு வீரர்கள். இரண்டாவது சொல் வந்து பார்த்தீங்கன்னா இடத்தை குறிக்குது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க அப்படின்னு மாணவர்கள் வந்து விளக்கி சொல்கிறாங்க. உடனே வந்து ஆசிரியர் என்ன சொல்கிறாரு பார்த்தீங்கன்னா, ஒன்றன் இயற்பெயர் தன்னை குறிக்காமல் தன்னோட தொடர்புடைய வேறு ஒரு பொருளுக்கு ஆகி வந்துச்சுன்னா அது பேர் என்னன்னா ஆகு பெயர் அப்படின்னு வந்து அர்த்தம். இப்போ வந்து ஒரு பெயர் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு ஆகி வராமல் இன்னொரு பொருள், இன்னொரு அதோட தொடர்புடைய வேறு ஒரு பொருளுக்கு ஆகி வந்துச்சு, அது பேர்னா ஆகு பெயர் அப்படின்னு அதுக்கு அர்த்தம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஆகு பெயரில் பல வகை இருக்குது. அதில் முதல் அறுவகை ஆறு பெயரை வந்து இங்கே வந்து பார்க்க போகிறோம். ஆறு வகை ஆகு பெயரை இங்கே பார்க்க போகிறோம். என்னென்ன அப்படின்னு பார்ப்போம் இந்த லெசனில். முதல் ஆறு ஆகு பெயர்கள் வந்து என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே ஆசிரியர் ஃபஸ்ட்டு கேட்குறாரு, ஒரு பொண்ணை கூப்பிட்டு வந்து உன் தலையில் என்ன பூ இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. மல்லிகை அப்படின்னு அந்த பொண்ணு வந்து சொல்லுது. ஓகேவா? இது வந்து நல்லா நோட் பண்ணி வச்சுக்கோங்க. மல்லி.
ஆசிரியர் என்ன சொல்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மல்லிகை அப்படின்றது என்னவா, ஒரு பூ இல்லை அப்படின்னு சொல்கிறாரு. அது கொடி. நம்மளாம் என்ன சொல்லுவோம், மல்லிகை பூ அப்படின்னு சொன்னால் தான் மல்லிகை கொடியில் இருக்க பூ அப்படின்னு அர்த்தம். வெறும் மல்லிகை அப்படின்னு சொன்னால் அது பூ கிடையாது. அது என்ன குறிக்குது அப்படின்னா மல்லிகை கொடியை குறிக்குது அப்படின்னு அர்த்தம். இப்போ மல்லிகை சூடினால் அப்படின்னு நம்ம சொல்கிறோம்ல, இது வந்து என்னென்னா ஆகுபெயர். ஏன் வந்து சொல்கிறாங்க, ஏன் வந்து ஆகுபெயர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மல்லிகை கொடி, மல்லிகை அப்படின்னு ரெஃபர் பண்ணுறது என்னத்தை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மல்லிகைனா எதை அது குறிக்குது அப்படின்னா மல்லிகை கொடி இருக்குல்ல, அந்த பூ வந்து பூக்குது இல்லை, அந்த கொடியை வந்து குறிக்குது. ஆனால் நம்ம மல்லிகை நம்ம எதை ரெஃபர் பண்ணுறோன்னா அந்த பூவை மட்டும் குறிக்குது. இது மாதிரி கொடியை மொத்தமாக குறிக்கிற ஒரு சொல் தான் வந்து மல்லிகை. மல்லிகை கொடினா மல்லிகை கொடியில் என்னென்ன இருக்கும், மல்லிகை கொடி, கீழே வேர், அந்த காம்பு, இலை, பூ எல்லாமே சேர்ந்ததான் மல்லிகை கொடி. அந்த மல்லிகை கொடியை குறிக்கிற சொல்லை நம்ம என்ன பண்ணுறோம், அதில் ஒரே ஒரு பார்ட்டாக இருக்க பூவுக்கு மட்டும் யூஸ் பண்ணுறோம். இது மாதிரி வந்து ரெஃபர் இது மாதிரி வந்து என்னென்னா பெரிய விஷயம், ஏதோ ஒரு பெரிய விஷயம் இருக்குது, அது ஒரு சின்ன விஷயத்துக்கு வந்து சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது பேர் பொருளாகு பெயர் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அது ஒரு உறுப்புக்கு ஆகி வந்திருக்கு. வர முதல் பொருள் வந்து என்னென்னா, சினை. சினைனா என்னது, ஏதோ ஒரு உறுப்புக்கு மட்டும் ஆகி வருவது முதலாகு பெயர் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? இது கொஞ்சம் புரிஞ்சிக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். மல்லிகை அப்படின்றது ஒரு கொடி, பெரிய விஷயம். அதில் வந்து என்னென்னா சின்னதாக பூக்குது. பூ அப்படின்றது வந்து என்னென்னா மல்லிகை கொடியில் ஏகப்பட்டது இருக்கும். அந்த இலை, காம்பு, பூ எல்லாமே வந்து இருக்கும். பட் என்னென்னா அந்த பூவை மட்டும் குறிக்குது. இது மாதிரி குறிச்சுது அப்படின்னா அது பொருளாகு பெயர் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கு இன்னொரு பெயர் என்ன சொல்கிறாங்க, முதலாகு பெயர் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? நெக்ஸ்ட்டு பார்ப்போம். அடுத்து பார்த்தீங்கன்னா, நேற்று பேச்சு போட்டியில் முதல் பரிசு பெற்ற பள்ளி எது அப்படின்னு ஆசிரியர் கேட்குறாரு. பூண்டி பள்ளி அப்படின்னு வந்து மாணவர் வந்து சொல்கிறார். பூண்டி பள்ளி அப்படியா, பள்ளியாக வந்து பேசுச்சு, எப்படி வந்து ஒரு இடம் வந்து பேசும் அப்படின்னு வந்து கேட்குறாரு. பள்ளி பேசாத ஐயா, பூண்டி அப்படின்னு ஒரு ஏரியா இருக்குது, அந்த பள்ளியில் பயின்ற மாணவி வந்து பேசியிருக்கா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. பார்த்தீர்களா? உடனே ஆசிரியர் என்ன கேட்குறாருன்னா, பார்த்தீங்களா, பள்ளி அப்படின்றது என்னது, ஒரு பிளேஸ், ஒரு இடம் பெயர். அந்த பள்ளியில் பயிரும் மாணவிக்கு வந்து ஆகி வந்திருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் இது இடவாகு பெயர். எப்போ வந்து என்னென்னா இப்போ இடத்தோட பேரை வேற ஒருத்தருக்கு யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா இடவாகு பெயர் அப்படின்னு ஆகிடும். ஓகேவா? இது மாதிரி ஒரு பொருள் பெயரை இன்னொருத்துக்கு யூஸ் பண்ணுறோம். முன்னாடி ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறோம், ஒரு பொருளோட பேரை அதோட உறுப்புக்கு வேற ஒரு விஷயத்துக்கு யூஸ் பண்ணோம், ஆனால் பொருளாக பெயர் இருந்துச்சு. இப்போ இடத்தோட பேரை வந்து வேற ஒரு மாணவிக்காக யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா அது என்னாச்சு, இடவாகு பெயர் ஆயிடுச்சு. எந்த பேரை நம்ம யூஸ் பண்ணுறோமோ அந்த பேராக தான் அது ஆகும். இடம் பேரை இங்கே யூஸ் பண்ணுறோம். பள்ளி அப்படின்றது ஒரு இடம், அது வேற ஒன்றுத்துக்கு யூஸ் பண்ணுறோம், இடவாகு பெயர் ஆயிடுச்சு. பொருள், மல்லிகைன்றது ஒரு பொருள், அது வந்து என்ன பண்ணுறோம், அது ஒரு உறுப்பான மல்லிகை பூ, அதுக்கு வந்து யூஸ் பண்ணோம், அதனால் பொருளாகு பெயர் அப்படின்னு ஆயிடுச்சு. எந்த வார்த்தையை யூஸ் பண்ணுறோமோ அதுதான் வந்து என்னென்னா அந்த ஆகு பெயராக மாறும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, இது இடவாகு பெயர் அப்படின்னு சொல்லிட்டாங்க. மாணவி வந்து சொல்கிறா அடுத்தது, ஐயா மலர்கொடி என்ன அடிக்க வரா அப்படின்னு வந்து சொல்கிறா.
அவள் வந்து மலர்கொடி வந்து ஏன் நீ அடிக்கிற அப்படின்னு ஆசிரியர் வந்து கேட்குறார். உடனே மாணவி என்ன சொல்கிறா அப்படின்னா, அவள் என் தலையில் உள்ள பூவை எடுக்கிறா அப்படின்னு வந்து சொல்கிறா. அவள் உன் தலையில் வச்சிருக்க பூ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிசம்பர் பூ அப்படின்னு சொல்கிறாங்க. டிசம்பர் அப்படின்றது ஆக்சுவலி என்னது? மாதம், ஒரு காலம். டிசம்பர் அப்படின்றது காலம். எல்லாருமே நம்ம டிசம்பர் பூ பார்த்துருப்போம். டிசம்பர் காலத்தில் பூத்ததால் அது பேர் என்னன்னா டிசம்பர் பூ அப்படின்னே வச்சுட்டாங்க. இப்போ என்னன்னா டிசம்பர் அப்படின்றது ஒரு காலம். ஆனால் அந்த காலத்தோட பேர் எதுக்கு ஆகி வருது? அந்த காலத்தில் பூக்கிற பூக்கு ஆகி வருது. ஸோ அதனால என்னதான் இது காலவாகு பெயர் அப்படின்னு சொல்கிறார். ஓகேவா? டிசம்பர் அப்படின்றது ஒரு மாத பெயர், ஒரு காலம். அது வந்து என்னென்னா அந்த மாதத்துக்கு ஆகி வராமல் இங்கே எந்த ஆகி வந்திருக்கு? பூ பேருக்கு ஆகி வந்திருக்கு. ஸோ காலவாகு பெயர் அப்படின்னு சொல்லியிருக்கோம். ஓகேவா? அடுத்து பார்த்தீங்கன்னா சினையாகு பெயர் பற்றி பார்ப்போம் அப்படின்னு சொல்கிறாங்க. சினையாகு பெயர் முன்னாடி நம்ம என்ன பார்த்தோம்? ஒரு பொருள் இருந்துச்சு, அது வந்து அதோட உறுப்பு ஏதோ ஒரு விஷயத்துக்கு அது பேராகி வரும். இது பேர் என்ன நம்ம பார்த்தோம் அப்படின்னா பொருளாகு பெயர் அப்படின்னு பார்த்தோம். பொருளாகு பெயர் அப்படின்னு பார்த்தோம். ஓகேவா? இப்போ என்னென்னா ஒரு உறுப்பு இருக்கும், உறுப்பு அப்படி இல்லை சினை அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து ஏதோ ஒரு பொருளுக்கு ஆகி வரும். இதை வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா சினையாகு பெயர் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா அந்த சினை பெயர் தான் வந்து அந்த உறுப்புக்கு ஃபுல்லாகவே வந்து வைக்கிறாங்க, அந்த பொருளுக்கு ஃபுல்லாகவே. அதனால சினையாகு பெயர் அப்படின்னு சொல்கிறாங்க. பார்த்தீங்கன்னா சினை அப்படின்ற உறுப்பு, சினையினாலும் உறுப்புனாலும் ஒன்று தான். வெற்றிலை நட்டான் அப்படின்னு சொல்கிறாங்க. வெற்றிலை அப்படின்றது என்னது? வெற்றிலைன்றது அந்த இலையை குறிக்கிறது. அந்த வெத்தலை எப்படி இருக்கும் நம்ம பார்த்துருப்போம்ல, வெத்தலை பாக்கு வச்சு படைப்பாங்கல்ல, அதை பார்த்துருக்கோம் வெத்தலை. அந்த வெத்தலையை நட்டான் அப்படின்னா அந்த வெத்தலை வெறும் இலையாக கொண்டு போய் நட்டிருப்பாங்க அப்படின்னா இல்லை. அந்த வெற்றிலை வந்து என்னென்னா அந்த வெற்றிலை அப்படின்ற பேர், அந்த இலையோட பேர் எதுக்கு ஆகி வந்திருக்கு அப்படின்னா அந்த வெற்றிலை கொடிக்கு ஆகி வந்திருக்கு அப்படின்னு அர்த்தம். வெற்றிலை அப்படின்றது ஒரு இலை, கொடியில் வந்து என்னென்னா இலை அப்படின்றது ஒரு உறுப்பு. அந்த உறுப்போட பெயரானது என்னது? கொடி முழுமைக்கும் ஆகி வந்திருக்கு இங்கே. அதனால் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சினையாகு பெயர். இது மாதிரி உறுப்போட பேர் பொருள் முழுமைக்கும் ஆகி வந்தால் அது பேர் சினையாகு பெயர். பொருளோட பேர் உறுப்பு முழுமைக்கும் ஆகி வந்தால் அது பேர் என்ன? பொருளாகு பெயர் அப்படின்னு இருக்கும். ரெண்டுத்துக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குது. இதை வந்து நல்லா உன்னிப்பாக கவனித்து புரிஞ்சிக்கணும். ஓகேவா? இல்லை இதில் வந்து ரெண்டுத்துக்கும் மிஸ்டேக் பண்ணுறதுக்கு நிறையா வந்து வாய்ப்பு இருக்குது. பொருளாகு பெயர் அப்புறம் சினையாகு பெயர் அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே, அடுத்து பார்த்தீங்கன்னா அடுத்தது என்ன ஆகு பெயர் அப்படின்னு வந்து பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா பொங்கலுக்கு முன்னாடி வீட்டு சுவருக்கு என்ன அடிப்போம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்ன அடிப்போம்? வெள்ளை அடிப்போம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? வெள்ளை தானே அடிப்போம் எல்லார் வீட்டு சுவத்துக்கு முன்னாடியும், அதான் வந்து சொல்கிறாங்க. அடுத்து என்ன சொல்கிறாங்க பாருங்கள், வெள்ளை அப்படின்றது இங்கே என்னது? வெள்ளை அப்படின்றது வெள்ளை நிறத்தை இங்கே குறிக்கல, வெள்ளையாக இருக்கிற சுண்ணாம்பை வந்து குறித்து வந்திருக்கு.
வெள்ளையாக இருக்கிற சுண்ணாம்பை தான் இங்கே குறிச்சிருக்கு. வெள்ளை அப்படின்றது நிறத்தை குறிக்கல. ஓகேவா? அதனால் வந்து இது என்ன சொல்கிறாங்க அப்படின்னா பண்பாகு பெயர் அப்படின்னு சொல்கிறாங்க. வெள்ளை அப்படின்றது ஒரு நிறப்பண்பு. இப்போ வெள்ளை, சதுரம், கருப்பு எல்லாமே வந்து என்னென்னா ஒரு பண்பு. வெள்ளை, கருப்பு அப்படின்லாம் நிறப்பண்பு. சதுரம், வட்டம்லாம் வந்து என்னென்னா வடிவ பண்பு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பண்பு எதை குறித்து வந்திருக்கு அப்படின்னா பண்பை குறிக்கல. இங்கே எதை குறித்து வந்திருக்குன்னா வேற ஒரு பொருளை குறித்து வந்திருக்கு. ஸோ என்னென்னா வெள்ளை அப்படின்றது வெள்ளை நிறத்தை குறிக்கல, சுண்ணாம்பை குறிச்சிருக்கு. ஸோ அதனால என்ன சொல்கிறாங்கன்னா பண்பாகு பெயர் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இதுக்கு இன்னொரு பேர் என்னென்னா குணவாகு பெயர் அப்படின்னு இன்னொரு பேரும் வந்து சொல்கிறாங்க. ஓகேவா? பண்பாகு பெயர் அப்புறம் குணவாகு பெயர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேவா? இதுதான் சொல்லியிருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா தைப்பொங்கலுக்கு என்ன சாப்பிட்டீங்கன்னு கேட்டிருக்காங்க. பொங்கல் சாப்பிடுவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. பொங்கல் அப்படின்றது என்னென்னா, பொங்கல் அப்படின்றது என்ன மீனிங், ஆக்சுவல் மீனிங் அப்படின்னா பொங்கி வர்றது அப்படின்னு அர்த்தம். பொங்கல்னா என்ன, பொங்கி வந்துருச்சு அப்படின்னு அர்த்தம். நம்ம என்ன பண்ணிட்டோம், அதை வந்து சாப்பாட்டுக்கே பேர் வச்சுட்டோம். பொங்கி வர்றதால அந்த சாப்பாடு பேரே வந்து பொங்கல் அப்படின்னு வச்சுட்டோம். அதனால வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா பொங்கல் அப்படின்றது பொங்கி வர்றது வந்து ஒரு தொழில், ஒரு ஆக்ஷன். பொங்கி வர்றது அப்படின்றது ஒரு ஆக்ஷன். முன்னாடியே நம்ம தொழிற்பெயருக்கும் வினைமுற்றுக்கும் என்னென்ன டிஃப்ரென்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீடியோவில் பார்த்துருப்போம், இலக்கணம் வீடியோவில் ஃபுல்லாக. அதில் பார்த்தவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். பொங்கல் அப்படின்றது வினைமுற்று கிடையாது, தொழிற்பெயர். ஏன்னா இங்கே வந்து என்னென்னா எந்த காலம்னே குறிப்பிடல. பொங்கல் அப்படின்றது இறந்த காலமா, எதிர்காலமா, இல்லை நிகழ்காலமா அப்படின்னு குறிப்பிடல. இது மாதிரி குறிப்பிடாமல் கொடுத்துருந்தாங்க அப்படின்னா தொழிற்பெயர் அப்படின்னு அர்த்தம். இங்கே பொங்கல் அப்படின்றது தொழிற்பெயர். ஓகேவா? இந்த பொங்கல் வந்து என்னென்னா தொழிற்பெயர்னா இங்கே தொழிலையா குறிக்குது. பொங்கல் அப்படின்றது வந்து என்னென்னா இங்கே தொழிலை குறிச்சிருக்கா அப்படின்னா இல்லை. பொங்கல் உண்போம் அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, இதில் தொழிலை குறிக்காமல் அது எதை குறித்து வந்திருக்குன்னா அந்த தொழிலால் ஒரு பொருள் உருவாகியிருக்கு, அதை குறித்து வந்திருக்கு. ஸோ அதை என்ன சொல்கிறாங்கன்னா தொழிலாகு பேர் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு தொழிலோட பேர் அந்த தொழிலை வந்து குறிக்கல, அது வந்து இன்னொரு விஷயத்த குறித்து வந்திருக்கு அப்படின்னு சொல்கிற பட்சத்தில் அது என்ன சொல்கிறாங்க, தொழிலாகு பெயர் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? இது மாதிரி மொத்தம் 6 ஆகு பெயர்கள் வந்து முக்கியமாக இருக்குது. இது இல்லாமல் இன்னும் நிறைய விஷயம் இருக்குது. இந்த 6 தான் வந்து ரொம்ப முக்கியம். அதனால் வந்து இந்த 6த்தையும் வந்து என்னென்னா நல்லா புரிஞ்சு வச்சுக்க வேண்டியது ரொம்ப அவசியம். ஏதாவது வந்து கொஷின்ஸ் வந்து கேட்டுட்டு உங்கள்கிட்ட வந்து கேட்கலாம், இது என்ன ஆகுபெயர் அப்படின்னு சொல்லிட்டு. மொத்தம் 6 ஆகுபெயர் பார்த்துருக்கோம். முதலாகு பெயர், இடவாகு பெயர், காலவாகு பெயர், சினையாகு பெயர், குணவாகு பெயர், தொழிலாகு பெயர். மொத்தம் 6 ஆகுபெயர்கள் நம்ம பார்த்துருக்கோம். இப்போ இந்த ஆகுபெயர்லேருந்து நான் வந்து என்னென்னா உங்களுக்கு கொஷின்ஸ் வந்து கேட்க போகிறேன். அதுக்கு ஆன்சர் பண்ண நீங்கள் ட்ரை பண்ணுங்கள் கமெண்ட் செக்ஷனில். இதில் பார்த்தீங்கன்னா புக் பேக் எக்ஸசைஸே கொடுத்துருக்காங்க. ஊர் உறங்கியது என்பது எந்த ஆகுபெயர் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நீலம் சூடினால் இது எந்த ஆகுபெயர் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. வறுவல் தின்றான் இது எந்த ஆகுபெயர்? சித்திரை வந்தால் இது என்ன ஆகுபெயர்? அடுத்து பார்த்தீங்கன்னா நான் உனக்கு கேட்குறேன், தலைக்கு ஒரு பழம் கொடு, இது எந்த ஆகுபெயர் அப்படின்னும் வந்து கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். சாரி, இதுக்கு வந்து நம்ம எப்படி நம்பர்ஸ் வச்சுப்போம், 1 2 3 4 5 அப்படின்னு வச்சுப்போம். 5 கொஷினுக்கும் கமெண்ட் செக்ஷனில் என்ன ஆன்சர் அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.